தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நன்மைகள் செய்த இறைவனை வாருங்கள் நாம் போற்றுவோம். நாம் பெற்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் நினைத்து நாம் போற்றுவோம். காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை நம்மை பாதுகாத்த இறைவனை நாம் போற்றுவோம். நமக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து வழிநடத்திய இறைவனை போற்றுவோம். நாம் போகும்போதும் வரும்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்த இறைவனை நன்றியோடு நினைத்து நன்றி கூறுவோம். நமக்கு எல்லாமுமாக இருந்து அரணும் கோட்டையுமாக இருந்து பல உள்ளங்களை சந்திக்க வைத்த, பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வினை எடுக்க ஆசீர் தந்தமைக்கு நாம் ஆண்டவரை போற்றி புகழ்வோம். பெற்ற அரும்பெரும் நன்மைகளை நினைத்து நாம் நன்றி கூறி போற்றுவோம். 10, 11 வகுப்பு மாணவ மாணவியரின் வெற்றியை காணச் செய்த இறைவனை நாம் போற்றி புகழ்வோம். அருள்மழையால் நிரப்பிய இறைவனை நாம் போற்றி புகழ்வோம். ஒவ்வொரு நிமிடமும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து வருகின்ற அவரது பிரசன்னத்திற்காக நாம் போற்றி புகழ்வோம். இதோ இந்த வேளையில் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தை தந்த இறைவனை நாம் போற்றுவோம். நம்மோடு கூட இருந்து அவர் செய்ய போகின்ற எல்லா அற்புத செயல்களுக்கும் பாதுகாப்புக்கும் பராமரிப்புக்கும் நேசத்துக்கும் கிருபைக்கும் நன்றி கூறி அவரை நாம் போற்றுவோம். இயேசுவே நம் ஆண்டவர் ஆயன் என்பதை நினைத்து நாம் போற்றி புகழ்வோம். அவர் செய்கின்ற வியத்தகு செயல்களை நினைத்து நாம் போற்றி புகழ்வோம். அழைத்தவர் நம்பிக்கைக்குரியவர், நம்மை கைவிடாதவர் என்ற ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் நம்மில் உறுதிப்படுத்தி வழிநடத்துகின்ற இறைவனை நாம் போற்றுவோம். பெற்ற இந்த கிறிஸ்தவ விசுவாசத்தில் நிலைத்து நிற்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்த இறைவனை நாம் போற்றுவோம். தொடர்ந்து இந்த இரவில் நம்மை பாதுகாப்பார், வழிநடத்துவார், நல்லதொரு அமைதியான உறக்கத்தை தருவார், புதிய விடியலை நமக்கு காண ஆசீர்வாதம் தருவார் என்ற நம்பிக்கையில் அவரை நாம் போற்றி புகழ்வோம்.
என்னரும் இறைவா, என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா, என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். இறைவா, இறைவா, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் உயர்ந்தவர், பெருமைக்கு உரியவர், அவரது மேன்மையில் அளவில்லாதவர். ஆண்டவர் உயர்ந்தவர், பெருமைக்கு உரியவர், அவரது மேன்மையில் அளவில்லாதவர். தலைமுறையாய் புகழ் எடுத்துரைப்பேன். தலைவரின் வல்லமை விளம்பிடுவேன். தலைமுறையாய் புகழ் எடுத்துரைப்பேன். தலைவரின் வல்லமை விளம்பிடுவேன். இறைவா, இறைவா, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா, என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் அனைவர்க்கும் நன்மைகள் செய்பவர், அனைவர்க்கும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவர் அனைவர்க்கும் நன்மைகள் செய்பவர், அனைவர்க்கும் இரக்கம் காட்டுபவர். படைப்புகளே புகழ்ந்திடுவீர், புனிதரின் படையிலே சேர்ந்திடுவீர். படைப்புகளே புகழ்ந்திடுவீர், புனிதரின் படையிலே சேர்ந்திடுவீர். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா என்னரசே என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறைச்சொற்றொடர்கள் 31-33a, 34 மற்றும் 35 முடிய. யூதாசு இறுதி ராவுணவின் அறையை விட்டு வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளுக்கு மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்வர் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, எங்களுடைய அன்பு நீர் கொடுத்த இந்த அரிய ஆசீர் எங்களுக்கு கிடைக்க பெற உம்மிடம் நாங்கள் வேண்டுகின்றோம். கிடைத்த இந்த அன்பை பிறருக்கும் பகிர அதை தான் இன்று நீர் வலியுறுத்துகின்றீர். உம்மை போல பகிர எங்களுக்கு வரம் தாரும், நல் மனதை தாரும். எப்பொழுதுமே பெற்றவர்களாக நாங்கள் இருந்து விடாமல் கொடுப்பவர்களாக நாங்கள் மாற, உம்மை போல் மாற எங்களுக்கு வரம் தாரும்.
தேவ அழைத்தலுக்காக ஜெபிப்போம். நித்திய தந்தைக்கும் அமல உற்பவியான அன்னை மரியாவுக்கும் மைந்தனான எங்கள் அன்பு இயேசுவே, எங்கள் குழந்தைகளுக்கு உமது அழைத்தலை ஏற்று வாழ தேவையான தாராள மனதையும் அழைத்தல் வாழ்வில் வருகின்ற அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து வெற்றி கொள்ள தேவையான தைரியத்தையும் தந்தருளும். தங்கள் குழந்தைகளை இறைப்பணிக்கு அர்ப்பணிக்க தேவையான விசுவாசத்தையும் அன்பையும் தியாக மனப்பான்மையையும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு தந்தருளும். அதனால் அவர்கள் குழந்தைகள் இந்த அர்ப்பண வாழ்வில் வாழும் பொழுது பெருமகிழ்ச்சி கொள்வார்களாக. ஆசீர்வதிக்கப்பட்ட அன்னையும் புனித வளனாரும் பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் தேவையான அருளை பெற்று தருவார்களாக. ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே, எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே, என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே, என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
அன்னை மரியின் நாளான இன்று அன்னை மரிக்கு நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். நமது குடும்பங்களை அர்ப்பணிப்போம். திருச்சபையை அர்ப்பணிப்போம். நம்மோடு பணி செய்கின்ற ஒவ்வொருவரையும் அர்ப்பணிப்போம். ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவ விசுவாசத்தில் வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து அன்னை மரியின் ஆசீர் நம்மோடு கூட இருந்து என்றும் வழிநடத்த இந்த ஒரு 10 மணி ஜெபமாலையை ஒப்பு கொடுப்போம். இயேசு உயிர் தெழுந்ததை தியானிப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும். விசேஷமாக உமக்கு உதவி யாருக்கு அதிகம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு உமது அரசில் பங்கு தந்தருளும். ஆமேன். ஜெபமாலை இந்த இரவு முழுவதும் நமது ஆன்மா ஜெபிக்கவும், ஜெபமாலை எப்பொழுதும் நம் கையிலே இருக்கவும், அன்னை மரியின் வழியாக நமது அம்மாவின் அரவணைப்பு நமக்கு எப்போதும் இருக்க நாம் மன்றாடுவோம். சேசுமரி சூசை, என் ஆத்மத்தை என் சரீரத்தை உமது கரங்களில் ஒப்படைக்கின்றோம். சேசுமரி சூசை, எனது ஆன்மா சமாதான ஐக்கியத்தில் இளைப்பாற கடவதாக. சேசுமரி சூசை, என்னுடைய ஆன்மா எப்பொழுதும் உமது அன்பிலே இளைப்பாற கடவதாக. ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, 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 வாழ்க மரியே, வாழ்க, வாழ்க, வாழ்க மரியே. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.